பாமக சமூக நீதி பேரவைத் தலைவர் பொறுப்பிலிருந்து வழக்கறிஞர் பாலுவை நீக்கம் செய்து பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாசிற்கும் கட்சியின் தலைவர் அன்புமணிக்கும் இடையே மோதல் போக்கு நீடித்து வருகிறது. இருவரையும் சமாதானப்படுத்த பலரும் முயற்சித்து வரும் நிலையில் கடந்த வாரம் தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்ற அன்புமணி தந்தையுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அப்படி மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் எதுவும் பயனளித்ததாக இதுவரை தெரியவில்லை. நிறுவனர் ராமதாஸ் கட்சியின் நிர்வாகிகளை மொத்தமாக மாற்றியமைத்து வருகிறார். அன்புமணிக்கு ஆதரவாக இருப்பவர்களை தூக்கிவிட்டு அந்த இடத்தில் தனது ஆதரவாளர்களை நியமித்து வருகிறார். அரசியலுக்கு வயது இல்லை, நிறுவனரும் நான் தான், தலைவரும் நான் தான் என ராமதாஸ் கூறி வரும் நிலையில் பாமக சமூக நீதி பேரவைத் தலைவர் பொறுப்பில் இருந்து வழக்கறிஞர் பாலுவை நீக்கம் செய்து பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். வழக்கறிஞர் பாலுவை நீக்கி அவருக்கு பதிலாக வி எஸ் கோபு வழக்கறிஞரை சமூக நீதி பேரவையின் தலைவராக நியமனம் செய்து பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.